வணக்கங்க. இது என்ன வீடியோனா, நாங்கள் வந்து இன்னைக்கு குடியரசு தினம்.
குடியரசு தினம்.
அதுக்காண்டி நம்ம அமுதமுகில் டீம் சார்பாக நாங்களாம் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோங்க.
சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் இந்த வீடியோ பண்ணி.
ஷேர் பண்ணுங்க. குடியரசு தினத்தை எல்லாரும் கொண்டாடுங்க.
இதில் வந்து போகிற நிகழ்ச்சியெல்லாம் பின்னாடி வீடியோவில் வரும். அதை பார்த்து கண்டிப்பாக எங்களுக்கு ஆதரவு கொடுங்க.
ஆதரவு கொடுத்து பெரும்பாலான ஆதரவு கொடுங்க. எங்களுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி.
கைத்தட்டுங்க, கிளாப் பண்ணுங்கல்லாம்.
தாயின் மணிக்கொடி பாரீரதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம், அதன் உச்சியில் மேல் வந்தே மாதரம் என்று வாங்கி எழுதி திகழும் செய்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி. கம்பத்தின் கீழ் நின்ற காணி, கம்பத்தின் கீழ் நின்ற காணி, எங்கும் காணரும் வீரர் பெருந்திருக்கூட்டம். நமக்குரிய வீரர் தங்கள் நல்லுயிர் இருந்தும் கொடியினை காப்பர் தாயின் மணிக்கொடி பாரி. அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி தாயின் மணிக்கொடி பாரி.
நன்றி. அடுத்ததாக கொடி உறுதிமொழி.
இந்திய தேசிய கொடியினத்தோ அதனை பிரதிநிதியாக கொண்ட அரசாங்கத்திடத்தோ நான் என்றென்றும் விசுவாசம் உள்ளவராக இருப்பேன். என்றும் நீதியோ நேர்மையோ சமத்துவத்தையோ சகோதரத்துவத்தையோ அழித்து பிரிக்க முடியாத தேசமே எனது லட்சியமாகும்.
நன்றி. அடுத்ததாக பிளட்ஜ்.
I solemnly pledge to work with dedication to preserve and strengthen the freedom, integrity of the nation.
I forget, affirm, that I shall never.
இருந்தாலும் அன்பு கொடி நேராக இருந்தாலும் அன்பு கொடியதாக இருக்கிறது. வளைவுடன் இருப்பினும் யாழின் கொம்பு இனிமையை தருகிறது. அதுபோல மக்களின் தோற்றத்தை அவரவரின் செயல் வகையில் அல்லாமல் மக்களின் பண்புகளை அவரவர் செயல் வகையில் தோற்றத்தில் அல்லாமல் செயல் வகையில் அறிந்து கொள்ள வேண்டும். கணைக்கொடிது யாழ்கொடு, செப்பிதாங்கு இணைப்படு பாலால் கொளல்.
நன்றி. அடுத்ததாக பழமொழி.
Work is worship. செய்யும் தொழிலே தெய்வம். No pain no gain. உழைப்பில்லாமல் ஊதியம் இல்லை. All is wealth that end is wealth. நல்ல ஆரம்பம் நல்ல முடிவை தரும். The lawmaker should not be law breaker. வேலையே வைரம் என்றால் விளைவதெப்படி? Knowledge is power. அறிவே ஆற்றல்.
நன்றி நன்றி. அடுத்ததாக பொதறிவு.
இந்தியாவின் நுழைவாயில் எது? மும்பை. நியூ டெல்லியில் உள்ள காந்தியின் சமாதியின் பெயர் என்ன? ராஜ்காட். காந்தி சட்டக்கல்வி எங்கு சென்று படித்தார்? லண்டன். எல்லைப்புற காந்தி என்பவர் யார்? கான் அப்துல் கபார் கான்.
அஸ்விதா, 8ஆம் வகுப்பு. நாடு முழுவதும் இன்று 76வது குடியரசு தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. குடியரசு தின விழாவையொட்டி இன்று சென்னையில் RNA Ravi தேசிய கொடியேற்ற இருக்கிறார். மூவர்ணங்களால் ஜொலிக்கும் வெள்ளை மாளிகை. தமிழ்நாட்டை சேர்ந்த 13 பேருக்கு பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொட்டும் பனியில் இந்திய ராணுவம் காஷ்மீர் எல்லையில் பலத்த பாதுகாப்பு.
நன்றி. அடுத்ததாக நூல் திறனாய்வு.
அனைவருக்கும் வணக்கம். நூல் திறனாய்வு சுதந்திர போராட்டத்தில் இந்திய தேசிய ராணுவம். இந்நூலின் ஆசிரியர் புவனா நடராஜன். பூமியில் எல்லாமே அழிந்து போகக்கூடியவை. ஆனால் மனிதனின் லட்சியங்களும் கனவுகளும் அமரத்துவம் கொண்டவை. மனிதன் லட்சியத்திற்காக மரணத்தை தழுவலாம். ஆனால் அவனது மரணத்திற்கு பின்னர் எதிர்கால தலைமுறைக்கு முன்னர் அவனது லட்சியம் திரும்ப பிறப்பு எடுக்கும். மனிதன் லட்சியத்திற்காக தூக்கமும் துக்கமும் தானாகவே பெறுவதில்லை.
நன்றி. அடுத்ததாக சுகாதார செய்திகள்.
அனைவருக்கும் வணக்கம். சுகாதார செய்திகள். அடிக்கடி கைகளை கழுவ வேண்டும். தூய ஆடைகளை அணிய வேண்டும். தினமும் 2 வேளை குளிக்க வேண்டும். காலை, இரவு என இருவேளையும் பற்களை துலக்க வேண்டும். காய்ச்சி ஆறிய குடிநீரை பருகுங்கள். உணவு உண்ட பின் நன்றாக வாயை கொப்பளிக்கவும். வீட்டில் சமைத்த உணவுகளை சாப்பிட வேண்டும். கை கால்களில் உள்ள நகங்களை வெட்டி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். வெளியில் சென்று வீட்டுக்கு வந்தவுடன் குளிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக இன்றைய அறிவியல் செய்திகள்.
அறிவியல் சிந்தனை என்பது அறிவியல் துறையில் பயன்படுத்தப்படும் பகுத்தறிவு செயல்முறையாகும். இது அறிவியல் உள்ளடக்கத்தையும் கொண்டுள்ளது. நமது வாழ்க்கையின் பயன்படுத்தப்படும் பொருள்களுக்கு கண்டுபிடிக்க அறிவியல் சிந்தனைகள் காரணமாக அமைந்துள்ளது. அறிவியல் சிந்தனைகளின் அம்சங்கள்: தூண்டல், கழித்தல், சோதனை, சோதனை வடிவமைப்பு, தர்க்கம், கருத்து உருவாக்கம், கருத்து சோதனை போன்றவை அம்சங்களின் எடுத்துக்காட்டுகளாகும்.
நன்றி. அடுத்ததாக மாணவர்களின் பங்கேற்பு. இந்த பரிசை வழங்குவர் ஆக்கம் பவுண்டேஷன் சங்கவி தமிழனர்.
அன்பளிப்பு வந்து திருமதி கவிதா முருகேசன் அவர்களால் வழங்கப்படுகிறது. ஆக்கம் பவுண்டேஷன் அவர்கள் வழங்குகிறார்கள்.
நம்ம கரெக்டாக வரும்.
அன்பளிப்பளித்த நடராஜன் அவர்களால் வழங்கப்படுகிறது. கவிதா.
அடுத்ததாக இரண்டாவது பரிசு கவின் ரா கவின், தேர்ட் ஸ்டாண்டர்ட். பாட்டுப்போட்டியில் முதல் பரிசு யாச்சினி. முதல் பரிசு யாச்சினி, தேர்ட் ஸ்டாண்டர்ட். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அவர்கள். சார், இரண்டாவது பரிசு ரா கவின், தேர்ட் ஸ்டாண்டர்ட். பரிசை வழங்குபவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன் அவர்கள். பாட்டுப்போட்டியில் மூன்றாவது பரிசு ரா மோனிஷ், தேர்ட் ஸ்டாண்டர்ட். பரிசை வழங்குபவர் கவிதா முருகேசன். அடுத்ததாக 4 5 பேச்சு போட்டியில் முதல் பரிசு ஆ அசை, ஐந்தாம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் பன்னீர்செல்வம் அவர்கள். இரண்டாவதாக வா லிபரன், நான்காம் வகுப்பு, செகண்ட் பிரைஸ். பரிசை வழங்குபவர் ராஜேந்திரன் கிழக்கு. மூன்றாவது பரிசு கோ ரஷித் குமார், ஐந்தாம் வகுப்பு, மாரிமுத்து. பரிசு வழங்குபவர் மாரிமுத்து. அடுத்ததாக பேச்சு போட்டி 5 6 8 முதல் பரிசு பெறுவர் பா சுவேதா, எட்டாம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் ஆர் முருகேசன். இரண்டாவது பரிசு வழங்குபவர், இரண்டாவது பரிசு பெறுவர் கே மகேஷா. பரிசை வழங்குபவர் முருகேசன், முன்னாள் சட்ட அமைப்பாளர். மூன்றாவது பரிசு பெறுபவர் சோ மகேஸ்வரி, ஏழாம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் தமிழ்ச்செல்வி, செந்தமிழ்ச்செல்வி.
பேச்சு போட்டியில் இரண்டாவது பரிசு பெறுபவர் விஸ்வராஜ், ஆறாம் வகுப்பு. பரிசை வழங்குபவர் ஊராட்சி மன்ற தலைவர் கனகாம்சம் அவர்கள். மூன்றாவது பரிசு பெறுபவர் சுஜித். பரிசை வழங்குபவர் மேகலா நெடுஞ்செழியன், மேகலா நெடுஞ்செழியன். கட்டுரை போட்டி 6 to 8 முதல் பரிசு பெறுபவர் கோ மகனீசா, ஏழாம் வகுப்பு, ஜீவராஜ். பரிசு வழங்குபவர் ஜீவராஜ். இரண்டாம் பரிசு பெறுபவர் சி கிருத்திக். பரிசை வழங்குபவர் we Karunanidhi அவர்கள். மூன்றாம் பரிசு பெறுபவர் கோ மகேஷ். பரிசை வழங்குபவர் எஸ்எம்சி தலைவி ராஜாதி. கலை திருவிழா குருவர மைய அளவில் திருக்குறள் ஒப்பித்தல் போட்டியில் மூன்றாம் இடம் ரா யாட்சனி. பரிசை வழங்குபவர் அஞ்சுகம். வட்டார அளவில் இங்கிலீஷ் ரைம்ஸ் இரண்டாம் இடம் சுவா கிஷோர். பரிசை வழங்குபவர் தங்கராசு அவர்கள். மாவட்ட அளவில் கதை கூறுதல் போட்டியில் முதலிடம் ஆ ஜுனைத் அலி, ஜுனைத் அலி. சாமியப்பன் அவர்கள். நம் பள்ளியில் புதியதாக தோற்றுவிக்கப்பட்ட எல்கேஜி அனைத்து மாணவர்களும் இங்கு மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறது. அவங்களுடைய ஆசிரியை கவிதாளர்களும் அழைக்கப்படுகிறது. எல்கேஜி மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்குபவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு கோபாலை அவர்கள்.
எல்கேஜி மாணவிகளுக்கு திருவாளர் சாமியப்பன் அவர்களால் பென்சிலும் ஆசிரியர்களுக்கு பேனாக்களும் வழங்கப்படுகின்றன.
மேலும் நம் பள்ளி அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம ஒரு செந்தமிழ்ச்செல்வி அவர்களால் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மதிய உணவு சாப்பாட்டு டப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நம் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் மற்றும் ஆசிரியர் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக அடுத்தது பிடிஓ துணைத் தலைவர் சரி, அடுத்த ஜீவா பரிசு வழங்குபவர் ஜீவா அவர்கள். அடுத்தது திரு நடராஜன் அவர்கள். அடுத்தது அடுத்ததாக யார்? விஜய் அவர்கள் பரிசு வழங்குவார். யாருக்கா? வகுப்புள்ள மாணவ மாணவிகள் வருமாறு அழைக்கப்படுகிறது. அவங்களும் அவங்க டீச்சர் வரணும்.
அனைத்து ஆசிரியர்களும் இங்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். திருவாளர் சாமியப்பன் அவர்களால் இந்த பேனா அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. வட்டார கல்வி கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்காங்க. அப்ப அவர்களை கௌரவிக்கும் பொருட்டாக திரு ஆக்கம் பவுண்டேஷன் திருமதி சங்கவி அவர்களுக்கு பொன்னாடை சாத்தப்படுகிறது பள்ளியின் சார்பாக. சங்கவி பிரகாஷ் அவர்களுக்கு அழைக்கப்படுகிறது. பிரதாப் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. வாங்க வாங்க வாங்க, யாரும் வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க. போட்டு கௌரவிக்கப்படுகிறது. அடுத்ததாக சேரி நாற்காலி வழங்குவங்கள ஆர்டர் கொடுத்துட்டாங்க. திருமதி கவிதா முருகேசன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டு கௌரவிக்கப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் அவங்க பேர் என்ன? அவங்க பேரு சார்பாக பொன்னாடை போட்டுக் கொள்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர் கனகராஜன் கனகராஜன் அவர்களுக்கு, ஜீவா அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது.
வட்டார அளவில் விசிட் பண்ணி மாணவர்கள் அனைத்து மாணவர்களுமே 1 மாணவர்கள் அனைத்து மாணவர்களுமே தமிழ், ஆங்கிலம், கணக்கு, அறிவியல், சமூக அறிவியல் அனைத்து பாடங்களையும் நல்லா படிச்சாங்கன்னு பாராட்டிட்டு போயிருக்காங்க. அந்த வகுப்பு ஆசிரியருக்கு யார் என்ன போடல, யார் போடல, தேவி ஆசிரியர் உங்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. யாரு? சங்கரி அவர்களை பொன்னாடை போர்த்தப்படுகிறது. இந்த அனைத்து மாணவிகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் பாக்ஸ் அன்பளிப்பு வழங்கியுள்ள, பிரைஸ் பொருள் வழங்கியுள்ள திருமதி செந்தமிழ் செல்வி அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக மிகவும் ஆர்வலர், தன்னார்வலர், இங்க நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளையும் யூடியூப்ல போட்டு பிரபலப்படுத்துறாங்க. அவர்களுக்கு இந்த நேரத்தில் கௌரவிக்கும் பொருட்டு பள்ளியின் சார்பாக இந்த சாலை அனுப்பப்படுகிறது.